ஹலோ நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிறகடிக்க ஆசை சீரியலில் வந்து ஒரு துணை நடிகை வந்து தவறான முறையில் ஒரு டைரக்டர் வந்து பயன்படுத்துகிற மாதிரி ஒரு வீடியோ ரெண்டு நாளாக சோசியல் மீடியாவில் எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பெண்களை பெண்களுக்கு ஏற்கனவே எல்லா இடமும் வந்து பயங்கரமான ஒரு பாலியல் சர்ச்சை வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் இந்த மாதிரி வீடியோ வந்ததுனால எல்லாருமே வந்து ஏன் இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஏற்கனவே வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். சீரியலாக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் சரி, சான்ஸ் தரேன்னு சொல்லி பெண்களை வந்து பார்த்திங்கன்னா வேணும்னே ஏமாற்றி வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்து இருக்குது. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒரு வேலை தான். இப்போ சினிமாவில் சீரியலில் நடிக்கிறதும் வேலை தான். அதுக்கு வந்து நீங்கள் வந்து சம்பளம் கொடுக்குறீங்க, அவ்வளோதான். அப்படி இருக்கும்போது எதுக்காக உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும், அது பண்ணணும்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படிலாம் நாங்கள் பயன்படுத்தினது இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கும்போது ரெண்டு நாளாக வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து வந்து சிறகடிக்க ஆசை சீரியல்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதனால் இந்த சீரியலுக்கு வந்து ஏதாவது வந்து சீரியலில் பாதியில் நிறுத்திடுவாங்களோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஹீரோ எல்லாரும் சொல்லியிருக்காங்க, இந்த ஏஐ மூலமாக வேணும்னே இந்த துணை நடிகை மேலே யாரோ வந்து அவத பண்ணியிருக்காங்க, அதனால் அவங்களே கிடையாது, நம்ம டைரக்டர் குரல் மாதிரியே வந்து பேசியிருக்காங்க. இது ஏஐ மூலமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து புதுசாக வந்து வந்திருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது எதுவுமே உண்மை வந்து கிடையாது. இது ஒரு பொய்யான வீடியோ, யாரும் நம்ப வேண்டாம். அதுவும் இல்லாமல் இப்போ ரோகிணியோட விஷயம் வந்து தெரிஞ்சு போச்சு. சிறகடிக்க ஆசை சீரியல் நல்ல பரபரப்பாக விறுவிறுப்பாகவும் போயிட்டு மக்கள் எல்லாரும் கண்டிப்பாக ஆதரவு தரணும் அப்படின்னு வந்து பேசியிருக்காங்க. அதனால் இந்த வீடியோ வந்து யாரும் நம்ப வேண்டாம். இந்த நம்ப அதனால் இந்த சிறகடிக்க ஆசை சீரியலுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இப்போ வந்து கூட கொஞ்சம் வந்து நிறைய இடத்துல வந்து பரவி இருக்குது. இது இவங்க இந்த துணை நடிகை வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இந்த சீரியல் வந்து நாலாவது இடத்துல வந்திருக்கு, மொதல் இடத்துல கூட வந்திருக்கு, விஜய் டிவிலே மொதல் இடத்துல வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா வேணும்னே யாரோ வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து பொய்யான ஒரு வீடியோ பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பரப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் சரி, பெண்களை வந்து பெண்களாக வந்து மதிக்க கற்றுக்கணும். எல்லா வேலையும் வந்து நம்ம செய்கிற மாதிரி தான் அந்த சீரியல் சினிமா நடிக்கிறவங்க வேலை பா அதுவும் வேலை பார்க்குற மாதிரி தான் வந்து போகிறாங்க. அவங்களுக்கும் வந்து கணவன் மனைவி குழந்தை எல்லாருமே எல்லாருக்குமே வந்து குடும்பம் அப்படின்னு வந்து இருக்குது. யார் மேலேயும் யாரும் வந்து தப்பாக வந்து பழி போடக்கூடாது. ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வாழ்றவங்க, அவங்க வாழ்க்கை வந்து பாதிக்கப்படும். அதே மாதிரி தான் வேலை செய்கிற மாதிரி தான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வர மாதிரி தான் அவங்களும் வந்து வேலை பண்ணுறாங்க. குடும்பத்தை தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்க்கா எத்தனோ பேர் வந்து நடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்காங்க. அக்கா தங்கச்சிகளை படிக்க வச்சுருக்காங்க, தன்னுடைய குடும்பத்தை வந்து கா காப்பாற்றிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பொய்யான பழியை எந்த நடிகை மேலே யாருமே வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லி என்றைக்குமே வந்து எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் வந்து நினைக்கும். இந்த மாதிரி ஏற்கனவே வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி ரெண்டு நாளாக வந்து பய வைரல் வீடியோ வந்து நிறைய வந்து போய்கிட்டு இருக்கு. அது வந்து உண்மையான வீடியோ கிடையாது, மக்கள் யாரும் நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேபடி வந்து இந்த சீரியலுக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி யாரும் நம்ப வேண்டாம்.
பெண்கள் வந்து இது இந்தியாவில் வந்து பெண்களை வந்து கண்களாக வந்து மதிக்கிறாங்க. அதே சமயம் வந்து கடவுளாக வந்து நம்ம வந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி என்றைக்குமே இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ எல்லாமே பாருங்கள். நன்றி, வணக்கம்.